இன்றைக்கி நாம் பிராண்ட்களின் கதையில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிராண்டை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு பேக் வாங்கணும், ஒரு ஹேண்ட்பேக் வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குவீங்க? இரநூத்தம்பது ரூபா, ஐநூறுரூவா, அட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குவீங்களா? ரெண்டரை லட்சத்துக்கு யாராவது ஹேண்ட்பேக் வாங்குவாங்களா?
என்னடா சொல்றா?
ஆனால் வாங்கக்கூடியவர்கள் இருக்காங்க.
Everything out here is above lakhs, so just let's just stop there.
அந்த ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு, இன்னும் சொல்லப்போனால் அதை விட கூடுதல் விலைக்கு ஹேண்ட்பேக்கில் விற்கக்கூடிய கம்பெனிகளும் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு கம்பெனி தான் குச்சி. இந்த குச்சி பிராண்டை பற்றி தெரிஞ்சோ தெரியாமலோ பல பேருக்கு தெரியும். எப்படின்னா, நம்ம ரோட்டில் வாங்கக்கூடிய பெல்ட்டில் கூட இந்த குச்சி பிராண்டுடைய லோகோ இருக்கும். அது என்ன லோகோனே தெரியாமல் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இந்த குச்சி பிராண்ட் அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு பெரிய லக்ஸூரியஸ் பிராண்டாக இருக்கு இல்லையா? ஆனால் இது பிறந்து வளர்ந்த கதையில் ஏகப்பட்ட சுவாரஸ்யங்கிறது இருக்குது. ஒரு லக்ஸூரியஸ் ஹோட்டலில் பெல் பாயாக வேலை பார்த்தவர், அதாவது ரூமுக்கு இந்த பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்கல்ல, அப்படி ஒரு பெல் பாயாக வேலை பார்த்தவர் தான் இவ்வளவு காஸ்ட்லியான ஒரு லக்ஸூரியஸ் பிராண்டுங்கிறத உருவாக்குனார். இந்த கம்பெனி வளர்ந்ததில் ஏகப்பட்ட குடும்ப சண்டைகள் இருக்குது, ஏன் ஒரு கொலை கூட இருக்குது. இப்படி நிறைய சண்டைகள் நிறைந்த இந்த குச்சி பிராண்டை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறது குச்சி பிராண்ட். வாங்க. குச்சி ஒரு லக்ஸூரியஸான ஃபேஷன் பிராண்ட். ஹேண்ட்பேக்ஸ் மட்டும் அவங்க விற்பனை பண்ணுறதில்ல, ஷூ, ட்ரெஸ், சன்கிளாசஸ், அதே மாதிரி குழந்தைங்களுக்கான ட்ரெஸ், பெர்ஃப்யூம்ஸ், ஏன் பெட் அனிமல்ஸுக்கு ஏற்ற அசசரிஸ் கூட குச்சி பிராண்ட்லேருந்து செல் பண்ணுறாங்க. இந்த குச்சி பிராண்ட் விற்பனை செய்யக்கூடிய பொருட்களை வாங்குறதுக்கு உலக அளவில் நிறைய ஹார்ட் கோர் ஃபேன்ஸுங்கிறவங்க குச்சிக்கு இருக்காங்க. அதில் பல பேர் செலிப்ரிட்டிஸ் தான். இன்ஃபேக்ட் டூ செயின்ஸ் அப்படிங்கிற ஒரு ரேப்பர், நான் செத்து போயிட்டா என்னை குச்சி ஸ்டோருக்குள்ளேயே புதைச்சிருங்க அப்படின்னு சொல்லி பாட்டே பாடியிருக்கார். அந்த அளவுக்கு சீரியஸான ஃபேன் ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிறவங்க குச்சிக்கு இருக்காங்க. குச்சி ஒரு இத்தாலியன் பிராண்ட். அதுவும் நூற்றி மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம். இன்றைக்கி உலகம் முழுக்க ஐநூற்றி இருபத்தெட்டு லொக்கேஷன்ஸில் இவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க. மொத்தமே இருபதாயிரம் ஊழியர்கள் கிட்ட தான் இந்த நிறுவனத்தில் பணி செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோண்டு பேரை வச்சுக்கிட்டு வருஷத்துக்கு ஒம்பது பில்லியன் யூரோ அளவுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த நைன் பில்லியன் யூரோ அப்படிங்கிறத ஏகப்பட்ட பொருளை விற்று அவங்க சம்பாதிக்கல, ரொம்ப லிமிட்டடான பொருட்களை விற்றே இவ்வளோ காசை பார்த்துருக்காங்க. எப்படின்னா, அவங்களுடைய வெப்சைட்டை போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். பார்க்குறதுக்கு ரொம்ப சாதாரணமான ஒரு பேக் மாதிரி தெரியும். ஆனால் அது நாலாயிரம் அமெரிக்கன் டாலர் அப்படின்னு போட்டிருக்கும். இந்திய ரூபாயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். அதே மாதிரி சாதாரண சன்கிளாஸ் மாதிரி தெரியும், அதுவும் ரெண்டாயிரம் அமெரிக்கன் டாலர்னு இருக்கும். இப்படி நீங்கள் எதை எடுத்தீங்கனாலும் ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரங்கிற மாதிரி தான் அமெரிக்கன் டாலரில் இல்லை யூரோவில் இதோட விலை அப்படிங்கிறது இருக்கும்.
அந்த அளவுக்கு காஸ்ட்லியான பிராண்ட் தான் இந்த குச்சி. இவ்வளோ காஸ்ட்லியாக அவங்க பொருளை விற்பனை பண்ணுறாங்க, அந்த அளவுக்கு அதில் என்ன இருக்குது, கோல்டு இருக்கா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இல்லை. சாதாரணமாக நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள்னால் என்ன கொஞ்சம் குவாலிட்டி கூடுதலாக இருக்கும். அதை தாண்டி அந்த பிராண்டு வேல்யூக்கு தான் இவ்வளோ காசு. குச்சி பேக்கை நான் வச்சுருக்கேன், குச்சி ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிறதுல இருக்கிற ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் இவ்வளோ காசு அப்படிங்கிறது செலவு செய்கிறாங்க. இன்றைக்கி இவ்வளோ காஸ்ட்லியான லக்ஸூரியஸ் பிராண்டாக இருக்கக்கூடிய இந்த கூச்சியோடைய ஆரம்ப கட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரணமாக இருந்துச்சு. இந்த கம்பெனியை ஆரம்பித்தவருடைய பெயர் கூச்சியோ குச்சி. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஓராவது வருஷம் இத்தாலியில் இருக்கக்கூடிய ஃப்ளாரன்ஸ் அப்படிங்கிற இடத்துல பிறந்தவர் தான் கூச்சியோ குச்சி. இவரோட நிஜ பேருங்கிறது கொஞ்சம் லென்த்தியான பேர், பார்த்து படிச்சிடுறேன். Guccio Giovan Battista Giacinto Gario Mario sorry Guccio Giovan Battista Gia one more
என்னடா மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறான்?
Guccio Giovan Battista Giacinto Dario Maria Gucci. பா, சென்டர் ஃப்ரெஷ் ஆட்ல வர வேண்டிய கேரக்டருங்க இவர், தப்பிச்சிட்டார். கூச்சியோ குச்சி ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். கஷ்டப்பட்டு மேலே வரணும் அப்படின்னு போராடிட்டு இருந்தார். அந்த சூழலில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் ஒரு டீனேஜராக லண்டனுக்கு போய் வேலை தேட ஆரம்பித்தார். அப்போது சாவாய் ஹோட்டல் அப்படிங்கிற ஒரு லக்ஸூரியஸ் ஹோட்டலில் பெல் பாயாக வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது அவருக்கு கிடச்சிது. பெல் பாய் அப்படிங்கிறவங்க ஸ்டார் ஹோட்டல்ஸ்லலாம் வந்து வரக்கூடிய கெஸ்ட்டுடைய லக்கேஜை எடுத்துக்கிட்டு அவங்க ரூமுக்கு போய் டெலிவரி பண்ணுறவங்க. அதே மாதிரி லிஃப்ட்டிலலாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க. இந்த வேலையை தான் குச்சி ஆரம்பத்தில் செஞ்சார். ஆனால் வெறும் பெல் பாயாக இருந்து சம்பாதிச்சோம், ஹோட்டல் வேலையே செய்வோம் அப்படின்லாம் யோசிக்காமல் அங்கே வரக்கூடிய கெஸ்ட்டோடைய கேரக்டர்ஸ் எல்லாம் படிக்க ஆரம்பித்தார். அவங்க எதை விரும்புகிறாங்க, எதை அதிகமாக வாங்குறாங்க, எது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல, இது எல்லாமே படிக்க ஆரம்பித்தார். லக்ஸூரியஸ் லைஃப்னா என்ன, அப்படி ஒரு லைஃப் ஸ்டைலை வாழக்கூடியவங்க விரும்புகிற மாதிரி என்ன மாதிரியான பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் அவருடைய ரிசர்ச்சாகவே இருந்துச்சு. இதை தொடர்ந்து அவர் தன்னுடைய கரியரில் செஞ்சுக்கிட்டே இருந்தார். இந்த சாவாய் ஹோட்டல்லேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறமா கேம்பெயின் தெஸ் வேகன்ஸ் லிட்ஸ் அப்படிங்கிற இன்னொரு கம்பெனியில் போய் வேலை பார்த்தார். இந்த கம்பெனி ஒரு ரயில்வே கம்பெனி. ஆனால் சாதாரணமான ரயில்வே கம்பெனி இல்லை, ஒரு லக்ஸூரியஸான ட்ராவல் கம்ஃபர்ட்டை தரக்கூடிய ரயில்வே கம்பெனி. அந்த கம்பெனியில் அங்கே வரக்கூடிய பணக்கார பயணிகள் என்ன மாதிரியான பொருட்களை பயன்படுத்துகிறாங்க, அவங்க என்ன மாதிரியான ஃபேஷனை விரும்புகிறாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்குது, அவங்களுக்கு பிடித்த உணவுலாம் என்ன, இது எல்லாத்தையுமே அவர் படிக்கிறார். இந்த சூழலில் முதல் உலகப் போர் அப்படிங்கிறத வெடிக்குது. முதல் உலகப் போர் முடிவுக்கு அப்புறமா பிரான்சி அப்படிங்கிற ஒரு லக்ஸூரியஸான லக்கேஜை தயாரிக்கக்கூடிய கம்பெனியில் போய் வேலை செய்கிறார். அங்கேயும் வரக்கூடிய கஸ்டமர்ஸ் என்ன மாதிரியான பொருட்களை விரும்புகிறாங்க, எப்படி லக்கேஜை பார்க்குறாங்க, என்ன மாதிரி லக்கேஜ் அவங்களுக்கு செஞ்சால் பிடிக்குது, இது எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணுறார். ஆக அவர் போய் சேர்ற இடம்லாம் லக்ஸூரியஸான ஐட்டமாக தயாரிக்கக்கூடிய இடங்களுக்காக போய் சேர்றாரு. அப்படி சேரும் போதும் அதில் என்ன மாதிரியான பொருட்கள்லாம் அவங்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணுறார்.
கண்டினியூஸாக ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு மனுஷன். இன்ஃபர்மேஷன் is wealth அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்திருக்காரு. இப்படி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணதுக்கப்புறமா அவருக்கு கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது வருது. நாமளும் சொந்தமாக ஒரு லக்ஸூரியஸ் பிராண்டுங்கிறத ஆரம்பித்தோன்னா நம்மளாலையும் மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் விற்று காசு பார்க்கலாங்கிற கான்ஃபிடென்ட் வந்ததுக்கப்புறமா சொந்தமாக ஒரு கம்பெனிங்கிறத ஆரம்பிக்கிறார். அந்த கம்பெனிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்டது. அதுதான் இந்த கூச்சி கம்பெனி. இந்த கூச்சிங்கிற கம்பெனியை ஆரம்பத்தில் ஒரு கம்பெனியாக ஆரம்பிக்கல, ஒரு கடையாக தான் ஆரம்பிக்கிறார். இந்த கூச்சி அப்படிங்கிற அந்த கம்பெனி சாரி கடையை அவர் ஆரம்பித்து ஆரம்பத்தில் லக்கேஜஸ் விற்கிறார், அதாவது பேக்ஸ் எல்லாம் விற்கிறார். அப்படி முதல் முதல்ல அவங்க விற்ற பேக் எது தெரியுமா? குதிரை தான் அந்த காலத்தில் முக்கியமான டிரான்ஸ்போர்ட்டாக இருந்தது. அதில் அந்த குதிரை சேடல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சேடல்லையே வச்சுக்கக்கூடிய ஒரு பேக்கை வந்து உருவாக்கி அதை தான் விற்பனைக்கு கொண்டு வந்தார் குச்சி. இந்த பேக்குடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, குதிரையிலேருந்து இறங்கினதுக்கப்புறமா அந்த சேடல்லேருந்து அந்த பேக்கை தனியாக கழட்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதுதான் அதோடைய ஸ்பெஷாலிட்டியாக இருந்துச்சு. இது நல்ல வரவேற்பை பெற ஆரம்பிச்சது. நிறைய பேர் அதை விரும்பி வாங்கினாங்க. கூச்சி எதிர்பார்த்த மாதிரி அவருக்கு லாபமும் கிடைக்க ஆரம்பிச்சது. இப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக மாறின அந்த பேக்குங்கிறது குதிரை சேடலில் பயன்படுத்தக்கூடியதாக இருந்ததால் அதை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சிம்பிளை தன்னுடைய பேக்கில் பொருத்த ஆரம்பித்தார் குச்சி. அதாவது ஒரு ஹார்ஸ் பிட் சிம்பிள்ங்கிறத பொருத்த ஆரம்பித்தார். அது கூச்சியுடைய ட்ரேட்மார்க்காகவே மாறிடுச்சு. இன்றைக்கும் நீங்கள் கூச்சியுடைய பல ப்ராடக்ட்ஸ் எடுத்தீங்கன்னா இந்த ஹார்ஸ் பிட் லோகோ அப்படிங்கிறது இருக்கும். ஏன் கூச்சியுடைய லோகோவான ஜிஜியை கூட அவங்களுடைய பல அப்பரல்ஸில் ஹார்ஸ் பிட் லோகோ மாதிரியே டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய லெகசி அப்படிங்கிறது இந்த குதிரை சேடல்லேருந்து தான் தொடங்குச்சு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல பேக் அப்படிங்கிறத இம்போர்ட் பண்ணி இவங்க பிராண்டில் விற்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் சொந்தமாகவே பேக்குகளை தயாரித்து விற்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதர் ஃபேஷன் ஐட்டம்ஸ்குள்ளே கூச்சி காலடி எடுத்து வைக்க ஆரம்பித்தாங்க. இந்த சமயத்தில் இரண்டாம் உலகப் போர் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் இத்தாலி இராணுவத்துடைய இராணுவ வீரர்களுக்கு உடைகளையும் சாக்ஸையும் தயாரிக்கக்கூடிய பெரிய ஆர்டரை கூச்சி வந்து பிடிக்கிறார். அதுலேயும் நல்லா காசு பார்க்க ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சதுக்கு பின்னாடி தான் கூச்சியுடைய பயங்கரமான வளர்ச்சிங்கிறது தொடங்குது. இத்தாலியன் ஃபேஷன் மேலே ஒரு தனி கிரேஸுங்கிறது எப்பவுமே இருக்கும். நிறைய இத்தாலியன் பிராண்ட்ஸுங்கிறது அதனால தான் இன்றைக்கும் வந்து மார்க்கெட்டில் இருக்காங்க. கூச்சியும் ஒரு இத்தாலியன் பிராண்டாக பெரிய அளவுக்கு உருவெடுக்க ஆரம்பித்தாங்க. லக்ஸூரியஸ் பிராண்டாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய டார்கெட், அதை நோக்கி மட்டும் யோசிக்கணும்னு சொல்லி கம்பெனியை கரெக்டாக வழி நடத்திக்கிட்டு இருந்தார் குச்சி. குச்சி இப்படி கடையை திறந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்த அதே சமயத்தில் அவருடைய ஆடோ, ரொடால்ஃபோ அண்ட் வாஸ்கோ அப்படிங்கிற மூணு பசங்களும் அவர் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. எல்லா விஷயத்தையும் கற்றுக்க ஆரம்பித்தாங்க. குறிப்பாக ஆல்டோ இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு கூச்சியை கொண்டு போகிறதுக்கு மிக முக்கியமான பங்களிப்பை செய்ய ஆரம்பித்தார். நியூயார்க்குக்கு போய் கூச்சிக்குன்னு ஒரு பிரான்ச்சுங்கிறத ஆரம்பித்தார். ஏன்னா எல்லாரும் இத்தாலிக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஃபேஷன் அப்பரல்ஸை வாங்குறதுங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று.
இங்கே வந்து தான் வாங்கணும் அப்படின்னா நிறைய பேரால் வாங்கவே முடியாது. அதை அஃபோர்டபுளாக மாற்றுறதுக்கு நாம் அங்கே கடையை திறந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே போய் கடையை திறந்தார். உண்மையிலேயே அவங்க எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அளவுக்கான வரவேற்புங்கிறது அமெரிக்காவில் கிடச்சிது. சீக்கிரமாகவே பக்கத்து பக்கத்தில் இன்னும் ரெண்டு பிரான்ச்சுங்கிறத குச்சி ஆரம்பித்தாங்க. எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா குச்சி ஸ்டோர்ஸ் இருந்த அந்த ஏரியாவை குச்சி சிட்டி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த பிராண்டுங்கிறது பயங்கரமாக ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. நிறைய ஹாலிவுட் ஸ்டார்ஸுக்கு குச்சி தான் ஃபேவரட் பிராண்டாக மாற ஆரம்பித்தாங்க. குச்சியுடைய எல்லா ப்ராடக்ட்ஸையும் வாங்கி போட்டுக்கிறது தான் ஃபேஷன் ஸ்டைல் அப்படின்னு நினைக்க ஆரம்பித்தாங்க. அதையே ப்ரொமோட் பண்ணவும் ஆரம்பித்தாங்க. குறிப்பாக குச்சி ஹேண்ட்பேக், குச்சி லோஃபருக்குலாம் ஏகப்பட்ட டிமாண்டுங்கிறது ஹாலிவுட் ஸ்டார்ஸ் மத்தியில் உருவாக ஆரம்பிச்சது. ஹாலிவுட் ஸ்டார்ஸ்லாம் கூச்சியை தேடி தேடி போட்டப்போ காமன் பப்ளிக்கு குச்சி மேலே ஒரு பெரிய பிம்பம் அப்படிங்கிறது உருவெடுத்துச்சு. அவங்க நினச்ச மாதிரி ஒரு பிக்கஸ்ட் லக்ஸூரியஸ் பிராண்டாக கரெக்டாக அவங்கள பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க குச்சி. இனிமேல் அவ்வளோதான், பெரிய லெவலுக்கு வளர்ந்துருப்பாங்களே அப்படி தானே நினைக்கிறீங்க? அதான் இல்லை. அதுக்கப்புறம் தான் கூச்சிக்கு இருண்ட காலம் அப்படிங்கிறதே ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி கூசியோ குச்சி மரணம் அடைகிறார். அவர் மரணம் அடைஞ்ச சமயத்தில் அவருடைய கம்பெனிங்கிறது இந்த மூணு பசங்க கிட்ட தான் இருந்துச்சு. இதில் யார் முக்கியமான பொறுப்பெடுத்துக்கிறது, யார் தலைமை தாங்கிறது அப்படிங்கிறது இந்த மூணு பேருக்குள்ள சண்டையாக உருவெடுக்க ஆரம்பிச்சது. அப்பா இருக்கிற வரைக்கும் வெளியில சண்டை தெரியாத மாதிரி கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவர் இறந்ததுக்கு அப்புறமா உள்ளுக்குள்ள பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருந்தவங்களுடைய சண்டைங்கிறது வெளியில அப்பட்டமாக தெரிய ஆரம்பிச்சது. இப்படி குடும்ப சண்டைங்கிறது வெளியே தெரிய ஆரம்பிச்சப்போ கூச்சியுடைய பிராண்ட் வேல்யூங்கிறது கொஞ்சம் ஆட்டம் காணுமோ அப்படின்னு எல்லாரும் யோசிச்சாங்க. ஆனால் நினச்சதுக்கு ஆப்போசிட்டாக நடக்க ஆரம்பிச்சது. கூச்சிக்கு அது வரைக்கும் இருந்த சேல்ஸை விட அப்போதான் இன்னும் அதிகமான சேல்ஸுங்கிறது நடக்க ஆரம்பிச்சது. குறிப்பாக இன்டர்நேஷ்னல் லெவலில் தான் அவங்களுக்கு பிக்கஸ்ட் சேல்ஸுங்கிறது நடந்துகிட்டு இருந்தது. நியூயார்க் மட்டும் இல்லாமல் டோக்கியோலையுமே கூச்சிக்கு பெரிய வரவேற்புங்கிறது கிடைச்சது. நிறைய பணக்கார ஜப்பானியர்கள் கூச்சியை தேடி தேடி போட ஆரம்பித்தாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் லெவல் பிஸ்னஸை யார் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாருன்னா ஆல்டோ தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தார். அதனால் அப்போது குச்சி நிறுவனத்தில் ஆல்டோவுடைய டெசிஷன் தான் பெரிய அளவுக்கு எடுபடும் அப்படிங்கிற மாதிரியான சூழல் உருவெடுத்துச்சு. இது மற்ற ரெண்டு சகோதரர்களுக்கு குடைச்சலை கொடுத்துட்டு இருந்தது. இந்த சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல வாஸ்கோ இறந்து போறார். அவருக்கு வாரிசு அப்படிங்கிறவங்க யாருமே கிடையாது. அதனால கம்பெனி இப்போ ரெண்டு சகோதரர்கள் கைக்கு மாறுச்சு. அது கோல்டு வாரை இன்னும் அதிகமாக்குச்சு. நான் தான் எப்படியாவது கம்பெனிக்கு ஓனராக மாறணும் அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்படி கோல்டு வார் பெருசாக இருந்தாலும் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை ஆல்டோ கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தனால அவர் கம்பெனியவும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் அதுக்கு அவருடைய பையனே ஒரு பெரிய ஆப்பு வச்சார். தன்னுடைய பையன் பாலோவுக்கு ஆல்டோ த்ரீ பர்சன்ட் அளவுக்கான கூச்சி ஷேருங்கிறத கொடுத்துருந்தார். ஆனால் பாலோவுக்கு அது பத்தலை. நான் எவ்வளோ பெரிய ஆள், என்னை கொஞ்சம் கூட மதிக்காமல் என்னை இவ்வளோ தூரமாக ஒதுக்கி வைக்கிறாரே அப்படிங்கிற கடுப்புங்கிறது அப்பா மேலே அவருக்கு அதிகமாக இருந்துச்சு. அந்த கடுப்புங்கிறது பகையாக மாறிச்சு. பகையாக மாறின உடனே பழி வாங்கணும்னு நினச்சார். என்ன பண்ணார்னா, என் அப்பா சரியாக டேக்ஸ் கட்டுறதில்ல, நிறைய ஏமாத்திருக்காரு அப்படின்னு சொந்த அப்பா மேலேயே கவர்மெண்ட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்தார்.
இந்த போட்டு கொடுக்கணும்னு ஒன்று தோணுதில்ல, அது உனக்கு மட்டும்தான் தோணும்.
அவருடைய கம்ப்ளைண்ட்டை கவர்மெண்ட் எடுத்து விசாரித்து பார்த்தாங்க. பார்த்தா உண்மைன்னு தெரியுது. உடனே ஆல்டோவை அவருடைய எண்பத்தி ஓரு வயசுல டாக்ஸில் ஏமாத்தினார்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆல்டோ இப்போ சீன்லேயே இல்லை. குச்சி கம்பெனியுடைய கண்ட்ரோலுங்கிறது இப்போ கம்ப்ளீட்டாக ரொடால்ஃபோ கிட்ட போயிருச்சு. இனிமேல் ரொடால்ஃபோ கிட்ட தாண்டா கம்பெனி இருக்குது, அவர் தாண்டா பெருசாக கலக்க போகிறாரு அப்படின்னு எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் அதுக்கும் பெரிய ஆப்புங்கிறது ரொடால்ஃபோவுடைய பையன் வடிவத்தில் வந்துச்சு. ரொடால்ஃபோவுடைய மகனான மரிஷியோ குச்சி அவருடைய அப்பாவுடைய மறைவுக்கு அப்புறமா கம்பெனிக்கு தலைமை ஏற்கிறதுக்கு வர்றார். மரிஷியோ குச்சி நேச்சுரலான ஒரு பிஸ்னஸ் மேனாக இல்லை, நிறைய குழப்பவாதியாக இருந்தார். ஏகப்பட்ட டெசிஷன்லாம் ரொம்ப ரொம்ப தப்பாக இருந்துச்சு. கூச்சியை லக்ஸூரியஸ் பிராண்ட்லேயே எக்ஸ்ட்ரீம் லக்ஸூரியஸ் பிராண்டாக கொண்டு போகணுங்கிற கனவுல முக்கியமான லக்ஸூரியஸ் டீலெல்லாம் டீலில் விட்டார். அதாவது லக்ஸூரியஸான ஒரு லெதர் கம்பெனியோட டீல் வச்சுக்கிட்டாதான் இவங்க ஒரு லெதர் பேக்ஸ்லாம் இன்னும் லக்ஸூரியஸாக பண்ண முடியும் அப்படின்னு பேசினா அதெல்லாம் நமக்கு வேணாம், அதை விட வேற ஏதாவது பண்ணலாம் ஓகே அப்படின்னு சொல்லி அதை தவிர்த்துக்கிட்டே இருந்தார். இப்படி ஏடாகுணமான டிசிஷன்ஸ் எடுத்ததால கூச்சியோடைய பிஸ்னஸ்ங்கிறது படுக்க ஆரம்பிச்சுது. சுத்தமாக சேல்ஸுங்கிறது நின்று போய் கிட்டத்தட்ட திவாலாகக்கூடிய நிலைமைக்கு போயிருச்சு கம்பெனி. இதுக்கு மேலே இவர் கம்பெனியில இருந்தால் வேலைக்காகாது அப்படின்னு சொல்லி மற்ற GucciFamily மெம்பர்ஸ்லாம் எப்படியாவது தலைமை பொறுப்புக்கு வந்து கம்பெனியை மீட்டெடுக்கிறதுக்கெலாம் முயற்சி செஞ்சாங்க. ஆனால் யாராலையுமே முடியல. வேற வழியே இல்லாமல் இன்வெஸ்ட்காப் அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு ஒட்டு மொத்தமாக கூச்சி பிராண்டை விற்றாங்க GucciFamily. குச்சி அப்படிங்கிற ஒரு பிராண்டை உருவாக்குன அந்த ஃபேமிலி அந்த பிராண்டிலிருந்தே ஒட்டு மொத்தமாக பிச்சு எறியப்பட்டாங்க. இதில் கொடுமை என்னன்னா, குச்சி பிராண்டை இந்த புது கம்பெனிக்கு விற்றாங்க இல்லையா, அவங்க விற்ற ஆறு மாசத்துலேயே குச்சி பிராண்ட் மறுபடியும் சேல்ஸில் பிச்சுக்க ஆரம்பிச்சது. ஏற்கனவே இருந்த நஷ்டத்தெல்லாம் சரி கட்டி சீக்கிரமாகவே லாபத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சது குச்சி. ஆனால் அந்த லாபங்கிறது அதுக்கப்புறம் குச்சி குடும்பத்துக்கு ஒரு பைசா கூட போய் சேர முடியாத சூழல்ங்கிறது உருவாயிருச்சு. இந்த சமயத்தில் தான் அந்த மோசமான சம்பவங்கிறது நடந்துச்சு. MaurizioGucci பட்ட பகல்ல அவருடைய ஆஃபீஸ் வாசல்ல வச்சு படுகொலை செய்யப்பட்டார். யாருடா அந்த கொலையை செஞ்சது அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா அவருடைய எக்ஸ் ஒய்ஃபான PatriziaReggiani தான் ஒரு ஹிட்மேனை வச்சு இந்த கொலையை செஞ்சு முடிச்சிருந்தாங்க. எதுக்கு இந்த கொலையை செஞ்சிருந்தாங்கன்னா, MaurizioGucci கொஞ்சம் கூட யோசிக்காம இருக்கிற தன்னோட எல்லா ஷேர்ஸையுமே வித்துக்கிட்டு இருந்தாரு. இவ்வளவு பாரம்பரியமிக்க கம்பெனியை தன்னுடைய கையில இருந்து இழந்துகிட்டு இருக்காரு. அவர் இழந்துட்டாருன்னா அவருக்கு அப்புறமா தனக்கு தான் அது கிடைக்கணும், எனக்கும் அது கிடைக்காம பண்ணிட்டாரு அப்படிங்கிற கோவங்கிறது அவங்களுக்கு இருந்துச்சு. கடைசியா ஒட்டு மொத்தமா கம்பெனிங்கிறதே அவர் வித்துட்டாருங்கிற செய்தி வந்ததுக்கு அப்புறமா இனிமே இந்த ஆள் உயிரோட இருக்கிறது தேவையில்லாத ஆணி தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஹிட்மேனை ஹையர் பண்ணி அவரை போட்டு தள்ளியிருக்காங்க. இந்த கொலை சம்பவத்துல விசாரணைங்கிறது முடிஞ்சு அந்த அம்மாவுக்கு பதினாறு வருஷம் சிறை தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. சரி, இந்த குடும்ப சண்டையிலேருந்து விடுபட்டு புது கம்பெனிக்குள்ள நுழைஞ்சது இல்லையா, அங்கேயாவது குச்சி சண்டை சச்சரவுலாம் இல்லாமல் கரெக்டாக போச்சா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை.
இந்த புது கம்பெனி வாங்கினதுக்கு அப்புறமா டாம் ஃபோர்டு அப்படிங்கிற ஒரு டிசைனரை வந்து கிரியேட்டிவ் டைரக்டராக நியமிக்கப்பட்டார். அதே மாதிரி டாமினிகோ டி சோல் அப்படிங்கிறவர் சிஇஓவாக நியமிக்கப்பட்டார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நஷ்டத்தில் இருந்த கூச்சியை நிமித்தி உட்கார வைக்க ஆரம்பித்தாங்க. ஏகப்பட்ட சக்ஸஸ்ங்கிறது கூச்சிக்கு குவிய ஆரம்பிச்சது. இந்த காலகட்டத்தில் தான் அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த கூச்சியுடைய சக்ஸஸை விட இன்னும் அதிகமான சக்ஸஸ்ங்கிறது கூச்சிக்கு ஏற்பட்டுச்சு. அதுக்கு காரணம் இந்த ரெண்டு பேர் தான். குச்சி அப்படிங்கிற பிராண்டுக்கு ஒரு டிமாண்டுங்கிறது உருவாக்கணும். எங்கே பார்த்தாலும் அது கிடைக்குதுங்கிற ஃபீலே இருக்கக்கூடாது, எங்கடா அது கிடைக்கும் அப்படின்னு தேட வைக்கணும். அப்போ தான் நம்ம பிராண்டுக்கான சேல்ஸுங்கிறது அதிகமாகும் அப்படின்னு யோசிச்சு அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேலே இருந்த அவங்க ஸ்டோரை ஒட்டு மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டு ஐநூறு ஸ்டோருக்குள்ளே குறைச்சாங்க. அதே மாதிரி அவங்களுடைய ப்ரொடக்ஷனையும் ரொம்பவே கம்மி பண்ணாங்க. ரொம்ப லிமிட்டடாக அவங்களுடைய ப்ரொடக்ஷனுங்கிறது மாற ஆரம்பிச்சது. அதனால அவங்க ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஃபேஷன் அப்பாரலும் லிமிட்டட் எடிஷன் மாதிரியான ஒரு ஃபீலுங்கிறது உருவாச்சு. அதனால போட்டி போட்டு அதை வாங்க ஆரம்பித்தாங்க. கம்பெனியுடைய சேல்ஸுங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாமல் இதை சரியாக அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கான செலவுங்கிறத அதிகமாக்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஆறு மில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் செலவுங்கிறது அது வரைக்கும் கூச்சிக்கு இருந்துச்சு. அதை எழுபது மில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு உயர்த்தினாங்க இந்த காலகட்டத்தில். இது எல்லாமே அவங்களுக்கு நல்ல ரிட்டர்னாகவும் மாற ஆரம்பிச்சது. இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக செயல்பட்டு இருந்த கூச்சிங்கிறது அதுக்கப்புறமா ஒரு பப்ளிக் நிறுவனமாக மாறுது. நிறைய பேர் அதோட ஷேர்ஸை போட்டி போட்டு வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சமயத்தில் தான் முக்கியமான ஒரு சம்பவங்கிறது நடந்துச்சு. இன்டர்நேஷ்னல் லெவலில் இன்னொரு லக்ஸூரியஸ் பிராண்டாக ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு பிராண்டுங்கிறது எல்விஎம்ஹெச். இது ஒரு ஃப்ரெஞ்ச் நிறுவனம். லூயி விட்டன் அப்படிங்கிற ட்ரெஸ்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதை இந்த கம்பெனி தான் வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த கம்பெனிக்கு கீழே பல லக்ஸூரியஸ் பிராண்ட் செயல்படுது. அதில் ஒன் ஆஃப் the பிராண்டாக கூச்சியை கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி சீக்ரெட்டாக கூச்சியுடைய ஷேர்ஸ் எல்லாம் இந்த கம்பெனி வாங்கிட்டு இருந்தாங்க. தேர்ட்டி பர்சன்ட் அளவுக்கான ஷேருங்கிறது இந்த கம்பெனி கிட்ட போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே டாம் ஃபோர்டும் டி சோலும் எல்விஎம்ஹெச் கிட்ட நம்ம கம்பெனி போயிடக்கூடாது, வேற ஏதாவது ஒரு வேலையை பார்ப்போம் அப்படின்னு யோசிச்சு ஒரு இன்வெஸ்டரை போய் பார்க்குறாங்க. அந்த இன்வெஸ்டருடைய பேர் பிரான்கோயிஸ் பினால்ட். இவருடைய நிறுவனம் பினால்ட் பிரிண்டம்ஸ் ரெடோட் அப்படிங்கிற பிபிஆர். இந்த நிறுவனத்துக்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத வாங்கி பிபிஆர் கம்பெனிக்குள்ளே கூச்சியை கொண்டு போய் ஐக்கியமாக்குனாங்க இந்த ரெண்டு பேரும். அதனால் எல்விஎம்ஹெச்சுக்கும் பிபிஆருக்கும் ஒரு கோல்டு வார் அப்படிங்கிறது உருவாச்சு. எப்படியாவது கூச்சியை காலி பண்ணணும் அப்படின்னு எல்விஎம்ஹெச் யோசிக்க ஆரம்பிச்சது. எல்விஎம்ஹெச்சை பெருசாக காலி பண்ணணும் அப்படின்னு குச்சி யோசிக்க ஆரம்பிச்சது. இதில் பிபிஆர் நிறுவனம் அதிகமாக குச்சி பிராண்டை மட்டுமே நம்பியிருந்தாங்க. குச்சி அதிகமாக செல்லானா அவங்களுக்கு பெரிய லாபம், பெருசாக செல்லாகலை அப்படின்னா அவங்களுக்கு பெரிய நஷ்டம். ஆனால் எல்விஎம்ஹெச் கம்பெனிக்கு கீழே நிறைய பிராண்ட்ஸ் இருந்தது. ஏதாவது ஒரு பிராண்டு செல்லானா கூட அவங்களுக்கு நல்ல லாபம்ங்கிறது கிடச்சிட்டு இருந்துச்சு.
இதனால் கூச்சியோடைய பிஸ்னஸ்ங்கிறது அடிபட ஆரம்பிச்சது. டாப் த்ரீ லக்ஸூரியஸ் பிராண்ட்ஸ்குள்ளே இருந்த கூச்சிங்கிறது படிப்படியாக இறங்கி பதினொன்று பன்னெண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட ஆரம்பிச்சது. மற்ற பிராண்ட்ஸ் அந்த இடத்த வந்து பிடிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ இந்த நிலைமையை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு குச்சி உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் நிறைய பேர் the fall of Gucci அப்படின்னு ஆர்டிகல்ஸ் எழுதுறாங்க, வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்காங்க. ஆனாலும் குச்சி இப்போ சரியிற மாதிரி இருந்தாலும் திரும்ப மறுபடி அதோடைய பழைய இடத்துக்கு வந்துடும். ஏன்னா அது ஹிஸ்டாரிக்கலாக அந்த பிராண்ட் அப்படி தான் இருந்திருக்கு. கீழே இறங்கும் மேலே ஏறும், கீழே இறங்கும் மேலே ஏறும் அப்படின்னு தான் இருந்திருக்கு. இது குச்சி லைட்டாக சரிஞ்சு விழுற காலம் இன்னும் கொஞ்ச காலத்துலேயே மறுபடியும் டாப் கியருக்கு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்க போகுது அப்படிங்கிறத போக போக தான் நம்மளால் பார்க்க முடியும். சரி, ஓகே பிக் பஸ், குச்சி பிராண்டோடைய ஹிஸ்ட்ரிங்கிறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நிறைய பேர் எங்களுடைய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமைக்கிறீங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.